சார், ரொம்ப நாளாவே இந்த அமைச்சரவை மாற்றம், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிலாம் இருக்கு. நீங்களும் விரைவில் அதை சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.
அமெரிக்கா போயிட்டு முதல் முறையா கொளத்தூர் சட்டப்பேரவை தொகுதி வந்தீங்க. நெய்பர்லாம் கூட விசாரிச்சீங்க, அதை பத்தி சொல்லுங்க. எப்போதுமே இங்க ரெலவெண்டா.
இது எப்போதும் என்னுடைய சொந்த தொகுதி. அவர் அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி பார்க்குற தொகுதி இது. அதனால எப்போதும் வந்துட்டு இருப்பேன். நினைச்ச நேரத்தில் வருவேன் நான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெளிநாடு சுற்றுப்பயணம் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுடைய வெள்ளரிக்கையை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு உங்களுக்கு தெரியும். இது வந்து ஏமாத்துற திட்டங்கள் கிடையாது, ஏமாத்துற நிதி ஒதுக்கீடு இல்லை. அதனால ஏற்கனவே இன்னைக்கு ராஜா வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துருக்காரு. அதுவே வெள்ளரிக்கை தான் இருக்கும்.
சார், ரொம்ப நாளாவே இந்த அமைச்சரவை மாற்றம், அப்புறம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படிலாம் இருக்கு. நீங்களும் விரைவில் அதை சொன்னதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ஒரு பதில்.
ஏமாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்கும்.